கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாதத்தின் முதல் நாள் காலை வேளையிலும் நாம் தேவ சமூகத்திலே கடந்து வரும்படியாய் கர்த்தர் இப்படி நேரத்தை கொடுத்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கடந்து போன நாட்களை காட்டிலும் இந்த புதிய மாதத்தில் மேன்மையான வழிகளில் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரை நடத்துவாராக. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரிசுத்த பைபிளில் இருந்து ஒரு வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். மூன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த வசனத்தில் தேவனுடைய மனிதனாகிய தாவீது இவ்வாறு குறிப்பிடுகிறார். ஆண்டவரை விரோதிக்கிறவர்கள், கர்த்தருடைய மக்களை விரோதிக்கிறவர்கள் ஆண்டவர் இல்லைன்னு சொல்லல. என்ன சொல்றாங்க? ஆண்டவரிடத்துல அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறார்கள். கர்த்தர் உங்களை உதவி செய்ய மாட்டாரு, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரு, கர்த்தர் உங்களை கூட்டிருக்க மாட்டாரு, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த மாட்டாரு. இப்படி எதிர்மறையாக பிசாசு ஒரு பக்கம் பேசுவான், மனிதர்கள் சத்துருக்களாகிய மனிதர்கள் ஒரு பக்கம், அநேகர் அப்படி சொல்லி நம்மை சஞ்சலப்படுத்துகிறவர்களாக, நம்முடைய ஆத்துமாவை துக்கப்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்படிப்பட்டதான எதிர்மறையான வார்த்தைகள் நமக்கு எதிராக வரும் பொழுது நாம் சோர்ந்து போகவோ தளர்ந்து போகவோ மன சஞ்சலம் அடையவோ கூடாது. எதிராக மக்கள் பேசும் பொழுது, ஆமா அவங்க சொல்றது உண்மைதான் போல இருக்கு, நான் படுற கஷ்டங்களை பார்க்கும் பொழுது, நான் சந்திக்கிற வேதனைகளை பாடுகளை பார்க்கும் பொழுது ஆண்டவரிடத்துல எனக்கு உதவி வராதுதான் போல தெரியுது என்று சத்துருக்களோடு சேர்ந்து நாமும் எதிர்மறையான வார்த்தைகளை சொல்வதை கர்த்தருடைய மக்களாகிய நாம் தவிர்க்க வேண்டும். இவ்வாறு அநேகர் சொல்லும் பொழுது தாவீதிடத்திலே ஒரு நல்ல விசுவாசம் இருந்தது. இந்த மூன்றாம் சங்கீதம் மூன்று நான்கு ஐந்து வசனங்களில் தேவனுடைய ரட்சிப்பு இல்லை என்று சத்துருக்கள் சொல்லுகிறதான அந்த வார்த்தைகளுக்கு பதிலாக நேர்மறையாய் தாவீது சொல்லுகிற வார்த்தைகளை தான் நாம் கீழே படிக்கிறோம்.
மூன்றாம் வசனம், ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ரட்சிப்பு இல்லைன்னு நிறைய பேர் சொல்லலாம், உதவி இல்லைன்னு நிறைய பேர் சொல்லலாம், அனுகூலம் இல்லைன்னு சொல்லலாம், தெய்வீக சுகம் இல்லை என்று சொல்லலாம், விடுதலை இல்லை என்று சொல்லலாம், உயர்வு இல்லை என்று சொல்லலாம், வளர்ச்சி இல்லை என்று சொல்லலாம். நாம சொல்லணும், கர்த்தர் என் தலையை உயர்த்துகிறவராயிருக்கிறார். அது அப்படியே நடந்துச்சு. தாவீது வாழ்க்கையில அப்படியே நடந்துச்சு. தாவீது மிகுந்த அற்பமான பின்னணியிலே வாழ்ந்திருந்தாலும் கூட, மிக கடினமான சூழ்நிலையை கடந்து சென்றாலும் கூட, தாவீதின் வாழ்க்கையிலே தாவீது விசுவாச அறிக்கை செய்தது போலவே நடந்தது. கர்த்தர் என் தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, ஒருவேளை இன்றைக்கு நாம் தலை குனிந்து வெட்கி தலை கவிழ்ந்து அவமானத்தால் நிந்தையால் மூடப்பட்டு பரிதபிக்கப்பட்ட நிலையில நாம் இருக்கலாம். ஆண்டவர் நம்முடைய தலையை நிமிர்த்துகிறவராக, நம்முடைய தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இரண்டாவது, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்தில் இருந்து எனக்கு செவி கொடுத்தார். முதல்ல அவர் தலையை உயர்த்துகிற கர்த்தர், இரண்டாவது எனக்கு செவி கொடுத்தார். அப்ப ஆண்டவர் நம்முடைய கூப்பிடுதலுக்கு, நம்முடைய வேண்டுதலுக்கு பதில் பதில் கொடுக்கிறவராக, செவி கொடுக்கிறவராக, செவி மடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வார்த்தைகளை யார் கேட்கிறாங்களோ இல்லையோ, நம்முடைய கூப்பிடுதலை யார் கேட்கிறாங்களோ இல்லையோ, இயேசு நம்முடைய கூப்பிடுதலை கேட்கிற தேவன். அவர் நம்முடைய கூப்பிடுதலுக்கு பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். இதை ஒரு நாளும் நாம் மறந்துவிடக் கூடாது. ஒருவேளை பதில் வருவதற்கு தாமதமா இருக்கலாம், அதனால கர்த்தர் கேட்கலன்னு அர்த்தம் கிடையாது. பெரும்பாலான நேரங்கள்ல நம்ம ஜெபம் பண்ணுவோம், அதுக்கு பதில் பதில் கிடைக்காத மாதிரி தெரியும். நாமளும் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கோம், எந்த பதிலும் இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். பதில் வர தாமதமாகலாம், ஆனால் தடையாகாது.
Amen. Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் செய்றாரு, பரிசுத்த பர்வதத்தில் இருந்து எனக்கு செவி கொடுத்தார்.
அடுத்து மூன்றாவது நல்லா கவனிக்க வேண்டிய வார்த்தை ஐந்தாம் வசனம், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். முதலில் என் தலையை கர்த்தர் உயர்த்துகிறார். இரண்டாவது, அவர் தம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் இருந்து எனக்கு செவி கொடுத்தார். மூன்றாவது, கர்த்தர் என்னை தாங்குகிறார். இந்த வருஷத்தினுடைய எட்டு மாதங்கள் நம்மை தாங்கி வந்த, நம்மை ஏந்தி தாங்கி தப்புவித்து சுமந்து பாதுகாத்த கர்த்தர் இந்த ஒன்பதாவது மாதம் முழுவதுமாய் நம்மை நிச்சயமாய் தாங்கிக் கொள்ளுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அன்பானவர்களே, அப்போ நம்முடைய அனுதின வாழ்க்கையில் ஆண்டவர் நம்முடைய தலையை உயர்த்துகிறவராக, நமக்கு செவி கொடுக்கிறவராக, நம்மை அவர் தாங்குகிறவராக இருக்கிறார். சத்துரு நம்மை விழும்படி தள்ளிவிடலாம், ஆனா ஆண்டவர் தம்முடைய கையினால் நம்மை தாங்குவார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம், உன்னுடைய பாதம் கல்லிடாதபடி தூதர்கள் தம்முடைய கைகளில் உன்னை ஏந்தி கொண்டு போவார்கள். காரணம், ஆண்டவர் கட்டளை கொடுப்பார். தூதர்களுக்கு கர்த்தர் கட்டளை கொடுத்து நம்முடைய பாதம் கல்லில் இராதபடி நம்மை தாங்கிக் கொள்ளும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வீழ்ச்சிகள் வருவது போல தெரியும், ஆனா ஒண்ணும் ஆகாது. விழுந்த மாதிரி இருக்கும், பயங்கரமா அடிபட்டது மாதிரி தெரியும், ஆனா எதுவுமே ஆயிருக்காது. காரணம், தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து ஆண்டவர் நம்மை தாங்கி இருக்கிறார். கடந்து போன காலங்களிலே ஆண்டவர் அப்படி செய்தது உண்மையானால், இனி வரும் நாட்களிலும் இந்த மாதம் முழுவதிலும் நம்மை ஆண்டவர் தாங்கிக் கொள்வார் என்பதை மறந்துவிட வேண்டாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால சத்துருக்கள், நம்மை பகைக்கிறவர்கள், நமக்கு விரோதமாய் எழும்புறவர்கள் அநேகராயிருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு எந்த உதவியும் வரப்போறதில்லை, எந்த மேன்மையும் வரப்போறது சொல்லிட்டே இருப்பாங்க. அவர்கள் பொறாமையினால் அப்படி சொல்றாங்க. ஆனா கர்த்தர் நம்மை உயர்த்துவார், கர்த்தர் நமக்கு செவி கொடுப்பார், கர்த்தர் நம்மை தாங்குவார் என்பதை நினைவிலே கொண்டு விசுவாசத்தோடு முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். இந்த சங்கீதத்தினுடைய பகுதியில ஆண்டவரை விரோதிக்கிறவர், ஆண்டவருடைய மக்களை விரோதிக்கிற எல்லாம் தீமை வர வருது என்பதை எழுதியிருக்கு. அதெல்லாம் நம்ம படிக்க தேவையில்லை.
கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறாரோ அதுதான் நமக்கு தேவை. சத்துருவை கர்த்தர் அடிப்பாரு, அவங்களை தள்ளி விடுவாரு, இதெல்லாம் வந்து இந்த வச- வசனங்களை எழுதியிருந்தாலும் அவைகளை நம்ம கவனிக்க தேவையில்லை. வாசிக்கும் பொழுது நம்ம வாசிப்போம், தியானிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு என்ன செய்தார் அதை மட்டும் தியானம் செய்யணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் நம்மை அவர் என்ன செய்வாரு? அவர் நம்மை தாங்குகிறவராக, நமக்கு செவி கொடுக்கிறவராக, நம்மை உயர்த்துகிறவராக இருப்பார். விசுவாசத்தோடு முன்னோக்கி செல்லுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாதத்தின் முதல் நாள் காலை வேளையிலும் நாம் தேவ சமூகத்திலே கடந்து வரும்படியாய் கர்த்தர் இப்படி நேரத்தை கொடுத்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.